வுட்லேண்ட்ஸ் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணுறோம் ராமநாதபுரத்தில். இது வந்து ஒரு 9 ஏக்கரில் வருது. 100 ப்ளஸ் பிளாட்ஸ் லான்ச் பண்ணுறோம், ஃபேஸ் 1, ஃபேஸ் 2ன்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டோட ப்ரைஸ் வந்து 25 லேக்ஸ் போகுது பர் சென்ட். லான்ச்சுக்கு வந்து 21.9 lakhs per cent for first 50 plots கொடுக்குறோம். இதில் வந்து ஒரு 100 யூனிட்ஸ்க்கு மேலே வருது. ஒரு 20 ப்ளஸ் அம்யூனிட்டிஸ் வருது. அண்ட் பிளக் அண்ட் பிளேன்னு சொல்லுவாங்க, where you get your like sewage connections, EB connections, water connections எல்லாமே ரெடியாக இருக்கும். Plus 24/7 CCTV coverage இருக்கும். அண்ட் ஒன் இயர் மெயின்டெனன்ஸ் இருக்குது. ஸோ இதான் இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட்ஸ். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா திருச்சி ரோட்லேருந்து 1 மினிட் ஆக்சுவலாக, அண்ட் ஒரு 5 minutes from race course. So major லொக்கேஷன்ஸில் இருக்கிறதுனால யார் வாங்குறாங்களோ they will have one very very high appreciation in the ஃபியூச்சருங்க. Phase 1, phase 2 launch பண்ணுறாங்க.